தவறான கிரகங்களுடைய சேர்க்கை தானாக எதையும் திருத்த முடியாது. விருச்சக ராசிக்கு உண்மையை உடைத்து சொல்லும் குறிவாக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் தாங்க. ஏன்னா குலத்திற்கென்று ஒரு தனி வழிபாடு நம்மளுடைய காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருக்காங்க. தனது அடுத்த சன்னதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு தெரிந்த உடனே நம்மளுடைய குலதெய்வம் தான் முதல்ல வந்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு காகமாகவோ ஒரு பல்லியாகவோ ஒரு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நமக்கு முதல்ல உணர்த்தும். உனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நமக்கு கனவுலையாவது வந்து உணர்த்தும். அதுதான் நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு தனி சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நவகிரகங்களுடைய துணையும் அப்போ தான் நிற்கும். தொடர்ந்து நம்ம குலதெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா நவகிரகங்களே போய் அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் நமக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சலை கொடுப்பாங்க. அதனால தான் குலதெய்வத்தை வழிபடுங்க வழிபடுங்க அப்படிங்கிறத அழுத்தி சொல்கிறோம். சரி, நம்மளுடைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது. ஒரு பொதுவாகவே ஒரு மனுஷன் நம்ம என்ன விஷயத்தை அதிகம் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்பம், குடும்பத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிதி நிலைமை, அதே மாதிரி வியாபாரம், தொழில், இதெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் முதல்ல நம்ம பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சில விஷயங்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்களை பற்றி சொல்லுவோம், அதையெல்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விருச்சிகராசி அப்படின்னு சொன்னாலே எப்பவுமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ராசி சின்னம் தேள். அவங்களுடைய வார்த்தை கொஞ்சம் கொட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அந்த அளவுக்கு உண்மை இருக்கும். வெளிப்படையாக பேசிடுவாங்க, ஒளிவு மறைவு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. வெளிப்படையாக பேசிடுவாங்க. 10 ரூபா தாங்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு டக்குன்னு ஏதாவது ஒரு செலவு செய்யக்கூடியவங்களாம் இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட காசு பணம் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது. காசு இல்லை காசு இல்லைன்னு அப்படியே புலம்பி தீத்துருவாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து ஒரு தெய்வ பக்தி, கடவுள் பக்தி, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிகராசி அன்பர்கள் செல்வ செழிப்பை இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிகராசி. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க செல்வ செழிப்பை கட்டாயம் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் பெறுவாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிகராசி அன்பர்கள் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி வரும். குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ஒரு வளர்ச்சி வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள்லாம் நடந்திருக்கா? உங்களுடைய மனைவி வந்ததுக்கப்புறம் அல்லது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கணவர் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத கட்டாயம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அர்த்தாஷ்டக ராசியில் வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால சனியுடன் குரு ராகுவோடைய சேர்க்கை இருக்கிறது, அதுவும் 8ஆம் இடத்துல இருக்கிறது. அஷ்டம குரு சுக்கிரன் சேர்க்கையும் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்பை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிறு விஷயத்தை கூட அலட்சியமாக விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். ஒரு வேலையாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், மருத்துவ ரீதியாக ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், சின்ன விஷயம் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அதிக அலைச்சலையும் அதிக இடர்பாடுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு தொழில் அப்படின்னா கூட கவனக்குறைவாக கொஞ்சம் செயல்பட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானத்தை விட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகளே அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நெருங்கிய உறவுகளால் ஏதாவது இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலகத்திலையும் ஒரு சிலருக்கு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரும். கவனமாக இருக்கணும். சக பணியாளர்களாலோ அல்லது மேலதிகாரியாலோ ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரும். வீண் விவாதம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அந்த வரனை கரெக்டாக நீங்கள் அமைச்சிக்கணும். ஏன்னா அந்த வரன் அமையும் பட்சத்தில் நீங்கள் போய் அவங்கள பற்றி நல்லா டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. தவறான வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய உறவுக்குள்ளே ஏதாவது ஒரு மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்நியர்களை குடும்பத்துக்குள்ளே கொண்டுட்டு போகாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயத்தை அடுத்தவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க கூடாது. அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா இருவருமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி சரி பண்ண பாருங்கள். மாத கடைசியில் புதிய கடன் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கூடிய வரை நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடிக்கடி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வரவை காட்டிலும் செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. பாடுபட்டு உழைத்தீங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலதிகாரியை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு சிலர்லாம் அதிகமாக கூடுதலாக உழைப்பு போடுவீங்க. ஆனால் எவ்வளோ நீங்கள் உழைப்பு போட்டிங்கனாலும் உங்களால் அந்த மேலதிகாரிகிட்டேருந்து பாராட்ட பெறவே முடியாது. இந்த காலகட்டம் அப்படி தான் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அன்றாட கடமைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கூட மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் மனம் வருந்துற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சனி ராகு கூட்டு சேர்க்கை இருக்குது, அர்த்தாஷ்டம ராசியில் ஏற்பட்டுள்ளது. அதனால் அன்றாட பணிகளை செய்யும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அலட்சியமாக செயல்படக்கூடாது. அதே மாதிரி நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் பெருசாக ஏதாவது இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. இருப்பினும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால அவரோடு கூட குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது கொஞ்சம் பலம். ஏன்னா சுப பார்வையால் குரு பகவான் பார்க்கிறார். அதனால் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பணியில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் இருந்துக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது அளவாக பேசணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மேலதிகாரியோட கெடுபிடி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாக இருக்குங்க பட்சத்தில் இந்த வேலையை தொடர்ந்து செய்யலாமா இல்லை வேறு வேலைக்கு ஏதாவது போகலாமா அப்படிங்கிற மாதிரி மனநிலை கூட ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் வளைந்து கொடுத்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் சகிப்புத்தன்மை இந்த காலகட்டத்தில் அதிகம் தேவைப்படுது. பொதுவாகவே உங்களுக்கு சகிப்புத்தன்மை பிடிக்கவே பிடிக்காது. டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சகிச்சுக்கிட்டு தான் போயாகணும். ஏன்னா கோள் சான்ற விதிப்படி அப்படி தான் கிரகங்களுடைய அமைப்பு இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டகம் சனி ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால அவ்வளவு நன்மை கிடையாது. சந்தையில் கூட உங்களுடைய பொருளை விற்கும்போது போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்காது. கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நியாயமற்ற போட்டிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூட்டாளிகிட்ட பிரச்சனை, நில சம்மந்தமான விஷயத்தில் பிரச்சனை, நிதி நிறுவனத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு தருணமாக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சோதனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. அதே மாதிரி ஆன்மீக சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தவறாமல் போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு ஆக்ரோஷ தெய்வத்தை நீங்கள் வழிபடுறது, இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கிட்டு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா விருச்சகம் அப்படின்னாலே ஆக்ரோஷ தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எது நமக்கு கிடைக்கணும் இருக்குது அது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற மன உறுதியோடு செயல்படுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடைசி நேரத்தில் கூட ஒரு சிலருக்கு கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் வேண்டாம், பொறுமையாக இருக்கணும். ஏன்னா பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் அவசரம் காட்டக்கூடியவங்க. ஒரு வருமானமாகட்டும், ஒரு செயலில் ஈடுபடுறதாகட்டும், அவசரம் எனக்கு உடனே அது கிடைக்கணும், உடனே அது நான் நல்ல லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த அவசரம் வேண்டாம், பொறுமையாக இருங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.